தாத்தா காலத்துல இருந்து பம்பக்காரா வாழ்ந்துட்டு வரும் எங்க அப்பா பேரு பம்பக்கார பரமசிவம் என் பேர் பம்பக்கார பாத்திப்பேன் ஏன்னா இந்த சுத்துப்பாட்டு கிராமத்துல எல்லா ஊர்லயுமே எல்லாருமே நாங்க தான் வருவோம் அதனால ஏன்னா ஒரு பத்து ஏக்கரா இருக்குது எனக்கு ஒரு பத்து ஏக்கரா இருக்குது அது அஞ்சு ஏக்கரை வந்து மல்லாட்டை போட்டு வச்சுக்கிறேன் அஞ்சு ஏக்கரை வந்து விரநலில் விட்டுக்கிறேன் சேட பார்க்குறேன் மாய் தண்ணி இல்லை கழகம் மல்லாட்டை போடணும்னு பார்க்குறேன் தண்ணி இல்லை என்ன பண்ணுறது அதனால அந்த கங்கை அம்மான் இப்போ வர்ணிக்கு போறேன் அதனால ஒரு இறப்பு மயம் பெஞ்ச காத்து மட்டும்தான் அச்சுக்குது எப்படி ஒரு இறப்புமையம் வரும்னா பார்த்து அறந்துக்கிற வந்துட்டு நம்ம ஆட்டு மணி தான் புதுசு போகலான்னு ஒன்று காற்று புதுசு அச்சுக்குது தண்ணி இல்லை ஏன்னா வேற மலாட்டு வேற புடுங்கணும் என்ன பண்ண போறேன்னு தெரியல அதனால அந்த எங்கையம்மன வறுமையை போறேன் அதனால இப்ப மா ஒரு இரமாதிரி பெஞ்சா போதும் நாளைக்கே புரியலான்னு வேற பலனதா சிவன் குருச்சிவாயும் மற்றும் பலனாக பரமகுரு நமச்சிவாயும் ஆண்முடிமொழி அறுபத்தொருமணிந்திங்கனே நமச்சிவாயும் பிரம்மணாவில் சிறந்து வாழ்வது போற்றி போற்றி

வெள்ளி மேல பிறந்த அந்த வெள்ளிக்கிழமையில கண்ணி புத்திர பிறந்த நாள் கண்ணி அம்மன் முத்து உமையே கங்கை அம்மா நீ எங்கே இருந்தாலும் கூப்பிட்ட அம்மா அடுத்த குரலுக்கு ஆதரவு தரும் ஆமா தாயே கங்கையம்மா கங்கை அம்மா உனக்கு ശരണമല്ലേ അമ്മ ശരണമോടോളി മരണമ కవిత <laughs> కవిత மாடி நீயோந்திடமாண்டி அம்மா உனக்கு கும்ப சோறு வண்டி நீ அம்மா கூடு கேட்டேன் அம்மா கும்ப சோறு मिल कॾहिं नालो

உலகத்திலே சக்தி உள்ள தெய்வம் அந்த கங்கை அம்மா தான்

அவரு <laughs>

ஆள்ான் வைக்கணும் ஏற்றத்துக்கும் ஆள் தான் வைக்கணும்

அடுத்த விவசாய வேண்டும் செல்கிறார்